வணக்கம் மக்களே, நான் தான் கார்த்திக். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, சம்மர் சீசன் எப்போ நார்மலாக எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா ஏப்ரல் மே இந்த ரேஞ்சில் தான் ஸ்டார்ட் ஆகி அப்புறம் கொஞ்சம் நார்மல் ஆயிரும். ஆனால் இந்த வருஷம் பார்த்துட்டீங்கன்னா மார்ச் மந்த்லேருந்து வெயில் ரொம்ப அதிகமாக நிறைய இடங்களில் பதிவாயிட்டு இருந்துச்சு. அது இந்த ஏப்ரல் மந்த்தில் பல இடங்கள்ல தேவைக்கு அதிகமான அளவில் வெப்பநிலை பதிவாயிட்டு இருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் கொஞ்சம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. நம்ம சேனலில் இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்குது. நீங்கள் எந்த கேட்டகரி ஆடியன்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, விளாகிங் வீடியோ வேணா விளாகிங் வீடியோ நம்ம சேனலுக்கு, குக்கிங் வீடியோ வேணா குக்கிங் வீடியோ இருக்குது, அன்பாக்சிங் வீடியோ வேணா அன்பாக்சிங் வீடியோ இருக்குது, மூவி ரிவ்யூஸ் வேணா மூவி ரிவ்யூஸ் இருக்குது. இது மாதிரி எல்லா கேட்டகரி வீடியோவுமே நம்ம சேனல் இருக்குது. மறக்காம செக் பண்ணி பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? வாங்க இன்னைக்கான வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம்.
என்ன வெயிலு ஒரு ஊர்ல தான் அப்படி அநியாய வெயில். ச, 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 ஓவரா.
ஒரு சாதாரண மனிதன் உயிர் வாழ்றதுக்கு எவ்வளோ டிகிரி வெப்பநிலை தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு டிகிரி செல்சியஸ் அவ்வளோதான் வெப்பநிலை தேவைப்படுது. ஆனால் இப்போ தமிழகத்தில் பா தமிழகத்து மட்டும் இல்லை, இந்தியாவிலே ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா தேவைக்கு அதிகமான அளவு வெப்பம் அனல் காற்று ரொம்ப வீசிட்டு இருக்கு. ஒரு மனிதன் முப்பத்தேழு டிகிரி தான் தேவைப்படும் ஒரு இடத்துல ஒரு நூறு டிகிரி வரைக்கும் இப்போ வெப்பநிலை போகுதுன்னா இதனாலதான் மனித உடலுக்கு அந்த வெப்பநிலை தாங்க முடியாம சில குறைபாடுகளை ஏற்பட்டு இப்போ மருத்துவமனைக்கு நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை மனிதர்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை ஏற்படுத்திருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் இல்லை. மனிதர்களுக்கு ஏற்படுத்த பிரச்சனை அளவுக்கு வன விலங்குகளுக்குமே இந்த வெப்பநிலை வந்து பிரச்சனை ஏற்படுத்தி, மழை சரியாக இல்லாத காரணத்தினால வனப்பகுதிகளுமே ரொம்ப வறண்டு காணப்படுது. நீர்நிலைகள்ல தண்ணியுமே நல்லா குறைஞ்சு போச்சு. அதனால வன விலங்குகள்லாம் தண்ணியை தேடிட்டு சிட்டி பகுதிகளுக்கு உள்ள வர ஆரம்பிச்சிருக்கு. தமிழகத்துல என்ன மே மந்த் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே கோடை வெயிலின் தாக்கங்கள் அதிகமாக இருக்குது. மே ஒன்றாம் தேதியிலிருந்து நாலாம் தேதி வரைக்கும் ரொம்ப வெயிலின் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இதனால தமிழக அரசு தமிழக மக்களுக்கு நிறைய கோரிக்கை வச்சிருக்காங்க. நாங்கள் என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா தேவையற்ற நேரங்களில் மதிய வெயிலில் வெளியே போக வேணாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டிலே இருந்தீங்கன்னாலும் அந்த உடல் வெப்பநிலையை சராசரியாக வச்சுக்கிறதுக்கு தேவையான உணவு பழக்கங்கள் எல்லாம் மேற்கொள்ளுங்க, அது மாதிரி தகவல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க தேவையற்ற நேரங்களில் வெயில போகிறத முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு மீறி போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில வெளியே போறீங்கன்னா காட்டன் ட்ரெஸ் எல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுங்க. ஏன்னா நீங்க வந்து இப்போ ஜீன்ஸ் அது மாதிரி இருக்கிற ரொம்ப டைட்டான ட்ரெஸ்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு தேவையான காற்றோட்டத்தை கொடுக்காம அதுவுமே உங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்படி தமிழகத்துல அதிகமாக என்ன பண்ணுவாங்கன்னா கோடை விடுமுறை விட்டாலே ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி ஹில்ஸ் ஏரியாவுக்கு போய் மக்கள் என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க. இந்த வருஷம் மழை வந்து அந்த பகுதிகளையுமே மழை வந்து சரியான அளவு இல்லாததுனால அங்கேயுமே வெயிலின் தாக்கம் அதிகமாக தான் இருக்கு. எப்படி சொல்றேன்னு பார்த்துட்டீங்கன்னா என்னோட நேட்டிவ் வந்து பாச்சலூர், கொடைக்கானல் பக்கத்துல இருக்கிற ஒரு மலை கிராமம். எத்தனை பேருக்கு அந்த கொடைக்கானல் ப கொடைக்கானல் போகிற வழியில் இருக்கிற பாச்சலூர் அப்படிங்கிற கிராமம் தெரியும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிருப்பாங்க. அங்கே தான் நான் அந்த ஓட்டு போடுறதுக்காக அங்கே தான் போயிருந்தேன். நார்மலாக வந்து இங்கே இருக்கிற ஹீட்டை விட அங்கே போனாலே நார்மலாக எப்போ எப்போ எந்த சீசன் போனாலுமே அங்கே கூலிங்காக தான் இருக்கும். ஆனால் இப்போ வந்து கரண்ட்டாக நம்ம போகிறப்ப இங்கே இருக்கிறத விட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் வந்து வெயிலின் தாக்கம் கம்மியாக இருக்குது. அங்கேயுமே மழை அதிகமாக இல்லாதனால நிறைய மலைப்பகுதிகள் காஞ்சு போய் தான் கிடந்துச்சு. அதில் எந்த ஃபுட்டேஜ் கூட நமக்கு அட்டாச் பண்ண பாருங்க. நம்ம பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறப்ப எடுத்து வச்ச வீடியோ பார்க்குறோம். வீடியோ இதில் அட்டாச் பண்ணி பாருங்க.
பாத்தீங்களா, அங்கேயே வந்து மழை பசுமையா இருக்க வேண்டிய இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு நம்ம ஏரியாவோட கொஞ்சம் பசுமையா இருக்கு, அவ்வளவுதான். ஹீட் வந்து என்னன்னு பாத்துட்டீங்கன்னா இங்க இருக்கிற மாதிரி அங்கேயும் ஹீட்டா இருக்கு. கொடைக்கானல் அந்த ஏரியாவில் வேணா இன்னும் கொஞ்சம் கூலிங்கா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி கடந்த வருஷங்களெல்லாம் விட இந்த வருஷம் போனீங்கன்னா ஊட்டி கொடைக்கானல்லையுமே வந்து வெயிலின் தாக்கம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்க மாதிரி இருக்கு. அங்க வாழ்ற மக்கள்னால அந்த வெயிலே அவங்களால தாங்க முடியல, அந்த அளவுக்கு ஹீட்டா இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா நம்மளோட கம்பேர் பண்றப்ப அங்கெல்லாம் கம்மியாக தான் இருக்கு. இருந்தாலும் இப்போ அங்க இருக்கிறவங்களை கொண்டு வந்து இங்க சென்னை, கோயம்புத்தூர் இந்த ஏரியாவில் விட்டோம்னா அவங்களால கண்டிப்பா ஒரு டூ டேஸ் கூட இருக்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்க கூலிங்கே இருந்து பழகிட்டு அவங்களுக்கு இந்த வெயில் தாங்கவே முடியாது. அந்த ரேஞ்சில் வந்து இப்போ தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா ஃபுல்லாவே வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நகர பகுதிகளில் வாழ்ற மக்கள் எல்லாருமே வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் வந்து ஃபேன், ஏசி இது இல்லாமல் ஒரு செகண்ட் கூட ரூம்குள்ள இருக்க முடியாத ரேஞ்சில் அவ்வளோ கஷ்டத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு டென் மினிட்ஸ் பவர் கட் ஆயிடுச்சுன்னா அவங்க வாழ்க்கையே வெறுத்துவாங்க, அந்த ரேஞ்சில் வந்து இருக்காங்க. நகர பகுதிகளில் வாழ்ற மக்கள் தான் இப்படி ரூம்குள்ளேயே அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, கிராம பகுதிகளில் வாழ்ற மக்களுமே இப்போ ரூம்குள்ளேயே அடைஞ்சு பழகிட்டாங்க. என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, அவங்களுக்கு வெளியே போய் வெயில் அடிக்கிறப்ப வெளியே மரத்து நிழல்ல போய் டைம் பாஸ் பண்றதுக்கான ஆப்ஷன் இருந்தா கூட என்ன பண்றாங்கன்னா டிவி சீரியல்லாம் பார்த்துட்டு ரூம்குள்ளேயே இருந்துக்கிறாங்க. முன்னாடி டிவி சீரியல்னா நைட்டு மட்டும் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் பகல்ல அவங்க ஒர்க்கை பார்ப்பாங்க, அது மாதிரி இருந்துச்சு. அதுக்காக நைட்டும் பார்க்குறாங்க, பகல்லையுமே வந்து அந்த டைமிங்லேயும் நைட்டு போட்ட சீரியல் அடுத்த நாள் போடுறதுனால அதை பார்த்துட்டு அவங்களும் ரூம்குள்ள அடைஞ்சு வாழ்ந்து பழகிட்டாங்க. இப்படி ஒரு ஆப்ஷன் இருந்துமே அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்காத ஒரு சூழ்நிலை கிராம பகுதியிலுமே இப்போ நடைமுறைக்கு வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். என்னன்னா, ஒரு சிக்னல் பக்கத்துல ஒரே ஒரு சின்ன மரம் தான் இருக்கு. அந்த சின்ன மரத்து நிழல்ல ஒரு இருபது ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் நிற்க வேண்டிய இடத்துல ஒரு பத்து பேர் போய் நிற்கிற அளவுக்கு அந்த நிழலுக்காக கஷ்டப்பட்டு அந்த நிழல் தேடி போய் நின்றுட்டு இருந்தாங்க. ஏன்னா வெயில் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால மரத்து நிழல் தான் நம்மளுக்கு குளுமை தரும் அப்படிங்கிறதுக்காக அங்கே போய் நின்றுட்டு இருந்தாங்க. ஆனால் கிராம பகுதியில் இருக்கிற மக்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து டிவி பார்த்துட்டு அந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணாமல் இருக்காங்க. இது இந்த சூழ்நிலை எங்க போய் முடிய போகுது அப்படிங்கிறது தெரியல. அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கோடை விடுமுறை விட்டாலே வந்துட்டு ஸ்கூல் படிக்கிறப்ப நாங்கள் கிராம பகுதியில் தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். அப்போ என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, ஸ்கூல் லீவ் விட்டானுமே வந்து ஒரு மார்னிங் ஒரு லெவன் ஓ கிளாக்லேருந்து டூ ஓ கிளாக் வரைக்குமே வந்துட்டு அங்கே இருக்கிற கிணத்துல எல்லாம் போய் நீச்சல் அடிக்கலாம் போவோம். இப்போ யாருமே அந்த மாதிரி ஆப்ஷனுக்குலாம் நீச்சல் அடிக்கிறதுக்குலாம் போகிறது இல்லை. அது மாதிரி போனாலுமே வந்து கிணத்துல தண்ணி இருக்க மாட்டேங்குது. இருந்தப்ப இருக்கிற ஆப்ஷனுமே மக்கள் நிறைய பேர் பயன்படுத்துறது இல்லை. இப்போ அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி நீச்சல் அடிக்கவே போகலாம் அப்படின்னு யாராச்சும் ஒரு குழந்தைகளோ இல்லை அவங்க ஏஜ்ல இருக்கவங்களோ போகலாம்னு நினைச்சாங்கனாலும் இப்போ மழை ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால கிணத்துலேயே தண்ணி இருக்க மாட்டேங்குது. இது மாதிரி நம்மளுக்கு இருக்கிறப்ப கரெக்டாக யூஸ் பண்ணாம விட்டோம்னா நம்ம இல்லாதப்ப பார்த்து ஏங்கிட்டு மட்டும்தான் இருக்க முடியும். வெயிலின் தாக்கம் இது மாதிரி அதிகரிச்சுட்டே போச்சுன்னா உணவு பற்றாக்குறை கூட வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சில வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க. வெயில் அடிச்சா எப்போ உணவு பற்றாக்குறை வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாதாரணமாக ஒரு கிராம பகுதியில் ஒரு விவசாயிகள் ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் பால் உற்பத்தி பண்ண முடிஞ்சிச்சுன்னா இப்போ அவங்கனாலேயே வந்துட்டு ஒரு ஏழு லிட்டர் தான் உற்பத்தி பண்ண முடியுது. வெயிலின் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால பால் உற்பத்தியில் அவ்வளோ பாதிப்பு ஏற்படுது. அதனால பாலின் விலை ரொம்ப இன்க்ரீஸ் ஆகுது. அது இன்க்ரீஸ் ஆகிறது மட்டும் இல்லாமல் பால் மட்டும் ரேட் இன்க்ரீஸ் ஆகிறது மட்டும் இல்லாமல் பற்றாக்குறை ஏற்பட கூட வாய்ப்பு இருக்கு.
அடுத்து என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா முட்டை உற்பத்தி. இந்த முட்டை உற்பத்தியிலுமே இந்த வெயிலின் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கனால பாதிப்பு ஏற்படுது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா எக் சிட்டி என அழைக்கப்படுற நாமக்கல்ல எல்லாம் வந்துட்டு ஒரு அறுபது டிகிரிலேருந்து எழுபது டிகிரி கிட்ட வெயில் அடிச்சிட்டு இருக்கு. இந்த வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கனால கோழி பண்ணைகள் தான் அந்த ஏரியாவில் தான் ரொம்ப அதிகமாக இருக்கு. இந்த வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கனால கோழிகள் நிறையா இறந்துருது அப்படின்னு சொல்லி கோழி பண்ணை உரிமையாளர்கள்லாம் ரொம்ப ஒரு வருத்தத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஒரு அஞ்சு ரூபாயிலேருந்து ஆறு ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கிற முட்டை வந்து இப்போ உற்பத்தி ரொம்ப கம்மியாயிட்டே போனால் பத்து ரூபா ரேஞ்ச் வரைக்கும் போயிடும் அப்படின்னு கூட சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வெயிலின் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அத்தியாவசிய தேவை பொருட்களான பால், முட்டையில மட்டும் இல்லாமல் இந்த கறிக்கோழி உற்பத்தியிலுமே ரொம்ப பாதிப்பு ஏற்படுது. இப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால இந்த கோழி பண்ணைகள்ல இருக்கிற கோழிகளுமே வந்து வெயில் தாங்க முடியாம நிறைய இறந்துருது. இப்போ உற்பத்தியே ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சுன்னா இந்த கறிக்கோழிகளான விலையுமே ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வெயிலின் தாக்கத்து வந்து மனித உடலுக்கு ஏற்படுற அந்த பிரச்சனைகளை மட்டும் சமாளிக்கிறது மட்டும் இல்லாம இந்த மாதிரி அடிப்படை தேவைகளான உணவுலையுமே ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த வெயில் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால பிரச்சனைகள்லாம் வந்துட்டு இருக்கு. நம்மகிட்ட பணம் எவ்வளவுதான் இருந்தாலுமே வந்துட்டு போய் கடையில கொடுத்து பொருள் வாங்கணும்னா அதுக்கு உற்பத்தின்னு ஒன்று இருக்கணும். இந்த மாதிரி உற்பத்தியிலே இந்த வெயில் இவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னா உற்பத்தி ரொம்ப பாதிப்படையும். இந்த முட்டை உற்பத்தி, கறிக்கோழி, பால் இது மாதிரி எல்லாத்துலயுமே இந்த வெயில் தாக்கம் டேரக்டா போய் எஃபெக்ட் பண்றப்ப நம்ம அமௌண்ட்டே கொடுத்தா கூட கடைகள் இந்த பொருட்கள் கிடைக்காத சூழ்நிலை ஏற்படாம இருக்கிற வரைக்கும் ரொம்ப நல்லா தான் இருக்கும். இந்த வெயில் வந்து மனித வாழ்க்கையில எப்படியெல்லாம் ஒரு எஃபெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத ஒரு வீடியோவை மேக் பண்ணலாங்கிறதுக்காக இந்த வீடியோ உங்களுக்காக நான் மேக் பண்ணியிருந்தேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி எல்லா கேட்டகரி வீடியோவுமே நம்ம சேனல் இருக்கு, மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன டிப் சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். என்னன்னா, நீங்க வெயில வேலை செய்யறவங்களா இருந்தீங்கன்னா ஒர்க்கை நீங்க மார்னிங் ஸ்டார்ட் பண்றது ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிருங்க. ஈவினிங் முடிக்கிறது வந்து ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறமா முடிச்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு ஒரு ஆஃப்டர்நூன் ஒரு டூ ஹவர்ஸ் வந்து வெயில வேலை செய்யறவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துங்க. இதனால உங்களோட ஒர்க்குமே எந்த பாதிப்பும் ஏற்படாது, உங்க உடலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஏன்னா ஒர்க் நீங்க ஒன் ஹவர் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணி ஒன் ஹவர் முன்னாடி முடிக்கிறனால இடையில ஒரு டூ ஹவர்ஸ் பிரேக் எடுத்துங்க. இதனால உங்க ஒர்க்குக்கும் பாதிப்பு ஏற்படாத மாதிரியும் உங்க உடலுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாத மாதிரி இருக்கும். எனக்கு இது தோணுச்சு சொல்லலாம்ட்டு அதுக்காக சொல்றேன், ஓகேவா? அது மட்டும் இல்லாம வெளியே அது மட்டும் இல்லாமல் வெயில போய் ட்ராவல் பண்றவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம வாட்டர் பாட்டில் தண்ணி எடுத்துட்டு போங்க. உங்க உடம்பு முடிஞ்ச அளவுக்கு டீஹைட்ரேட் ஆகாம பார்த்துக்கங்க. வீட்டிலேயே இருக்கவங்களா இருந்தாலுமே வந்து வாட்டர் பாட்டில் தண்ணி வச்சுட்டு அடிக்கடி தண்ணி குடிச்சிட்டே இருங்க. குழந்தைகளுமே வந்து மதிய நேரங்களில் வெயில விளையாட விடாத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஈவினிங்கும் இல்லை மார்னிங் விளையாட விட்டுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. எல்லா கேட்டகரி வீடியோவும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய வீடியோஸ் வர ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஓகேவா? பாய்.